உலகம் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
இயக்குனர் டென்னிஸ் மஞ்சுநாத் டைரக்ஷனில் கே எஸ் மனோஜ் மியூசிக்கில் படம் தூக்குதுரை. யோகிபாபு கதாநாயகனாக நடிச்சிருக்கார். இனியா கதாநாயகன் நடிச்சிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் மற்றும் காமெடி நடிச்சிருக்காங்க. இது காமெடி சென்டிமெண்ட்டும் கலந்த படம். இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரா, காஷ்மோரா போன்ற படம் இயக்குனர் கோகுல் இயக்கத்தில் விவேக் மெர்வினி மியூசிக்கில் படம் Singapore saloon. R J Balaji hero நடிக்கிறார். சத்யராஜ், லால் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பிறகு நான் முழுக்க காமெடியாக மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சத்யராஜ் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு அவருக்கு காமெடி கலந்த ஒரு கேரக்டர். இயக்குனர் ப ரஞ்சித் தயாரிப்பில் ஜெயக்குமார் எஸ் இயக்கத்தில் கோவிந்த் வசந்த் மியூசிக்கில் வர படம் ப்ளூ ஸ்டார். சாந்தனு, ashok selvan இரண்டு பேரும் இணைந்து ஹீரோக்கள் நடிக்கிறாங்க. keerthi pandiyan hero நடிச்சிருக்கார். இது பரபரப்பான விறுவிறுப்பான கதையம்சம் கொண்ட படம். இந்த படங்கள் எல்லாமே இருபத்தஞ்சி ஒன்று இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று வெளியாகுது. தானா தமிழ்நாடு போலீஸினுடைய சிறப்புகளை சொல்லும் படமாக புதுமுறை கொண்டு உருவாகிறது. நியதி நவீன்குமார் டைரக்ஷனில் முற்றிலும் புதுமுறை நடிக்கிற படம். இது ஒரு கிராமிய படம். கொரோனா காலத்தில் இலவசமாக வைத்தியம் பார்த்த சாலிகிராமம் டாக்டர் வீரபாபு இயக்குநராக மாறி இயக்கிற படம் முடக்கத்தான். இயற்கை விவசாயத்தின் நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் உலகிற்கு உறக்கச் சொல்லும் படமாக இந்த படம் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மூன்று படமும் இருபத்தாறு ஒன்று இருபத்தி நாலு குடியரசு தினத்தன்று வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.